வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. சுரேஷ் என்ற ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் குடும்ப தலைவன்.
சென்னையில் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை செய்கிறார். அவரது மனைவி லதா ஹோம் மேக்கர். இரு அழகான குழந்தைகள், ராம் மற்றும் ரியா. அவர்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்தவுடன் பில்கள், செலவுகள், EMIகள் எல்லாம் போய் கையில எதுவும் மிச்சமில்ல. இந்த மாதமாவது சேமிக்கலாம்னு நினைப்பார்கள், ஆனா அது நடக்காது. ஆனா ஒரு சின்ன முடிவு, வெறும் ஒரே ஒரு முடிவு அவர்களின் வாழ்க்கையே மாற்றியது. அதனால் மாதம் ₹4000 சேமிக்கத் தொடங்கினார்கள். அது எப்படி? என்னந்த முடிவு? வாருங்கள், கதையை தொடங்குவோம். காலை மணி 6:15. சுரேஷ் கண்ண முழிச்சதும் முதல்ல செஞ்ச வேலை ஃபோனை தூக்குனது. ஸ்கிரீனை அன்லாக் பண்ணுனதும் மழை மாதிரி நோட்டிஃபிகேஷன் கொட்ட ஆரம்பிச்சது. Netflix ₹799 debit செய்யப்பட்டது, நன்றி. அடுத்தது ஜிம் மெம்பர்ஷிப், மாதாந்திரம் EMI ₹1200 வெட்டப்பட்டது. பிறகு அமேசான் பிரைம் வீடியோ ₹299 ஆட்டோ ரினியூ. இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணா ஹாட்ஸ்டார், Spotify, ZEE5, சின்ன சின்ன கிளவுட் ஸ்டோரேஜ்ல இருந்து ஹாரஸ்கோப் ஆப் வரைக்கும் ஒரு நீண்ட லிஸ்ட். சுரேஷ் ஒரு நிமிஷம் ஸ்கிரீனை விரிச்சு பார்த்தார். ஜிம்மா? கடைசியா போனது எப்போன்னு நினைவிற்கே வரல. குறைஞ்சது 8 மாசமாவது ஆகியிருக்கும். ஜிம்முக்கு போற வழியிலேயே டயர்டாகி ஆபீஸ் சென்று விடுவார். நெட்ஃபிளிக்ஸா? ராம், ரியா ரெண்டு பேரும் இப்போ யூடியூப்ல ஃப்ரீ கண்டென்ட் பார்த்துட்டு இருக்கறாங்க. நெட்ஃபிளிக்ஸே ஓபன் பண்றதில்ல. அந்த ₹1200 EMI ஒரு 55 இன்ச் ஸ்மார்ட் டிவிக்காக எடுத்தது. இப்போ அந்த டிவி ஹால்ல தூசி படிந்து ஒரு ஷோ பீஸா மாறிப்போச்சு. யாருமே ஓபன் பண்ணுவதில்லை. கிச்சன்ல லதா டீ போடும்போது கேட்டாள், என்னங்க, இன்னிக்கும் ஜிம்முக்கு போறீங்களா? சுரேஷ் ஒரு புன்னையோடு, இல்லடி, இன்னைக்கு ரெஸ்ட்னு சொல்லிட்டு ஃபோனை பாக்கெட்ல திணிச்சார். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு. மறுபடியும் லதா கேட்டாள், என்னங்க, இந்த செலவுகளெல்லாம் தேவையா? ஒவ்வொரு மாதமும் இப்படி போய்கிட்டே இருக்கு. சுரேஷ் உடனே டிஃபென்சிவா, அதெல்லாம் அப்ப தேவைப்பட்டுச்சு, இப்போ கேன்சல் பண்ணா பெனால்டி, ப்ரீபேமெண்ட் சார்ஜ்னு பணம் போயிடும். ஆனா உண்மை என்னன்னு அவருக்கே தெரியும். இந்த சின்ன சின்ன செலவுகள் தான் ஒவ்வொரு மாதமும் ₹4000க்கு மேல காலி பண்ணிட்டு இருக்கு. சம்பளம் வந்து 10 நாள்ல கையில ஒரு ரூபாய் கூட மிச்சமில்லை. சேமிப்பு அக்கவுண்ட் பேலன்ஸா ஜீரோ. குழந்தைகளோட college fund, emergency fund, retirement plan எல்லாமே காகிதத்துல எழுதின ட்ரீம்ஸ் மட்டுமே.
சுரேஷ் ஒரு நாள் இருட்டறையில உட்கார்ந்து போனை எடுத்து கால்குலேட்டர் ஓபன் பண்ணார். 799 plus 1200 plus 299 plus 499 plus 199 plus 650 plus 299, மொத்தம் 3945. கிட்டத்தட்ட ₹4000. ஒவ்வொரு மாதமும் இந்த பணம் புகை மாதிரி மறைஞ்சிட்டு இருக்கு. அப்போதான் அவர் மனசுக்குள்ள ஒரு சின்ன குரல் கேட்டுச்சு. இந்த 4000 ரூபாயை நிறுத்த முடியுமா? நிறுத்தினா என்ன ஆகும்? அந்த ஒரு கேள்விதான் சுரேஷ் குடும்பத்தின் விதியையே மாத்தி எழுத போது. ஒரு நாள் இரவு சுரேஷ் வீட்டுக்கு திரும்பும்போது லதா சொல்கிறாள், ராம் ஸ்கூல் ட்ரிப் போகணும்னு சொல்றான், ஆனா நம்மகிட்ட பணம் இல்லை. சுரேஷ் தலையை பிடித்துக் கொள்கிறார். அப்போதுதான் அவர் போனை எடுத்து தனது செலவுகளை செக் பண்ணுகிறார். அந்த Gym EMI ₹1200 மாதம், Netflix மற்றும் பிரைம் ₹1098. இன்னும் சில சின்ன சப்ஸ்கிரிப்ஷன்கள், மியூசிக் ஆப், நியூஸ் ஆப் ₹1500. மொத்தம் ₹3798. ஆனால் ரவுண்ட் ஆஃப் செய்தால் ₹4000. இதெல்லாம் தேவையில்லாதது என்று அவருக்கு தோன்றுகிறது. ஆனால் கேன்சல் செய்ய பயம். EMI cancel பண்ணா பெனால்டி வருமா? சப்ஸ்கிரிப்ஷன் ரீஃபண்ட் கிடைக்குமா என்று யோசிக்கிறார். குடும்பத்தின் முகத்தில் சோகம். ரியா சொல்கிறாள், டாடி, நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா? ஆனால் பாக்கெட்டில் பணமில்லை. அந்த இரவு சுரேஷுக்கு தூக்கம் வரவில்லை. அவர் ஆன்லைனில் சர்ச் செய்கிறார். Gym EMI cancel எப்படி? Netflix சப்ஸ்கிரிப்ஷன் கேன்சல் செய்வது எப்படி? அப்போதுதான் அவருக்கு தெரிகிறது, இது எளிது. Gym EMIக்கு பேங்க் ஆப்பில் போய் கேன்சல் ரிக்வெஸ்ட் செய்யலாம். சின்ன பெனால்டி இருந்தாலும் லாங் டேர்மில் சேமிப்பு அதிகம். சப்ஸ்கிரிப்ஷனுக்கா ஆப்பில் செட்டிங்ஸ்ல கேன்சல் ஆப்ஷன் இருக்கிறது. ரீஃபண்ட் கூட சில சமயம் கிடைக்கும். அடுத்த நாள் காலை சுரேஷ் முடிவு செய்கிறார். முதலில் Netflix cancel, பிறகு Amazon prime cancel, gym EMIக்கு பேங்க்கு கால் செய்து கேன்சல் செய்கிறார். Music app cancel. ஒரே நாளில் அனைத்தும் முடிந்தது. லதா ஆச்சரியமாக பார்க்கிறாள். என்னங்க, இவ்ளோ சீக்கிரம்? சுரேஷ் சிரித்துக்கொண்டே சொல்கிறார், ஒரு முடிவுதான், ஆனா அது நம்ம வாழ்க்கையை மாற்றப் போகிறது. மாதங்கள் பறந்தன. ஒவ்வொரு மாதமும் சுரேஷ் கையில் ₹4000 எக்ஸ்ட்ராவா மீதி இருக்க ஆரம்பித்தது. அந்த பணம் இப்போ வெறுமனே வங்கிக் கணக்கில் தூங்காமல் வேலை செய்ய ஆரம்பித்தது. முதல் 6 மாசத்திலேயே ₹24,000 குவிஞ்சது. அந்த பணத்தை வைத்து அவர்கள் என்னென்ன செஞ்சாங்கன்னு பாருங்க. முதல்ல குடும்பமே கிளம்பி கொடைக்கானல் போனாங்க. 3 நாள் ட்ரிப்பு, ₹15,000 செலவு. ஆனா குழந்தைகள் மலையில ஓடி விளையாடின சிரிப்பு, மாலை மூட்டத்துல எடுத்த போட்டோஸு, லதா கையால செஞ்ச ஹாட் ஸ்வீட் கார்ன், இதுக்கெல்லாம் விலை மதிப்பே இல்ல, பிரைஸ்லெஸ். பிறகு ரியாவோட 7th பர்த்டேக்கு ஒரு சின்ன பட்டாசு பார்ட்டி, பலூன், கேக்கு, 15 நண்பர்கள், 5,000 ரூபாயில முடிஞ்சது.
ராமுக்கு ஒரு புது டாய் பைக் 4000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாங்க. ராம் அந்த பைக்ல ஏறினதும் thank you டேடின்னு கட்டிப்பிடிச்சது சுரேஷ் இன்னும் மறக்கல. ஆனா இதெல்லாம் மேலோட்டமான செலவு மட்டும்தான். உண்மையான மேஜிக் என்ன தெரியுமா? சுரேஷ் ஒரு நாள் வங்கிக்கு போனார். அங்கே அவர் தொடங்கியது ஒரு RD, அதாவது ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்வோம். மாதம் 3000 ரூபாய் போடுற மாதிரி ஒரு RD open பண்ணார். 12 மாசம் 7% வட்டி. இந்த 3000 ரூபாயை இப்போ தொடமாட்டேன், இது குழந்தைகளோட ஃபியூச்சருக்குன்னு முடிவு பண்ணிட்டார். மீதி 1000 ரூபாயை லதா கையில கொடுத்தார். லதா அதை வச்சு வீட்டிலேயே ஹோம்மேட் முறுக்கு, தட்டை, சிப்ஸ் செய்ய ஆரம்பிச்சாங்க. அக்கம் பக்கத்துல உள்ள ஆன்டீஸ், அங்கிள்ஸ் எல்லாரும் ஆர்டர் போட ஆரம்பிச்சாங்க. மாசம் 3000 ரூபாயிலிருந்து 4000 ரூபாய் எக்ஸ்ட்ரா இன்கம் வீட்டுக்குள்ளேயே வந்து விட்டது. இப்போ பாருங்க, ஒரு பக்கம் தேவையில்லாத செலவு நின்றுடுச்சு, மறுபக்கம் ஆர்டில பணம் பெருகுது. வீட்ல லதாவோட சின்ன பிசினஸ் ஓடுது. டென்ஷன் குறைஞ்சு சிரிப்பு அதிகமாச்சு. மாலை 6:30க்கு சுரேஷ் வீட்டுக்கு வந்ததும் குழந்தைகள் டேடி என்று ஓடி வருகிறார்கள். வீடு முழுக்க சந்தோஷம் மட்டுமே நிரம்பியிருக்கிறது. இதையெல்லாம் செய்தது வெறும் ஒரு சின்ன முடிவுதான். தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷனையும் இஎம்ஐயையும் கேன்சல் பண்ணது. இப்ப சொல்லுங்க, உங்க போனையும் ஒரு தடவை எடுத்து பாருங்க. அங்கேயும் ஒரு 4000 ரூபாய் மறைஞ்சிட்டு இருக்கா இல்லையா? இந்த கதையின் பாடம் என்ன? வெறும் ஒரு முடிவு, தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் EMIயை கேன்சல் செய்வது உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.
சுரேஷ் போல நீங்களும் செக் செய்யுங்கள். உங்கள் போன்ல எத்தனை ஆட்டோ டெபிட் இருக்கிறது? அது தேவையா?
கேன்சல் செய்ய பயமா? ஆனால் செய்தால் சேமிப்பு வரும், சந்தோஷம் வரும். சுரேஷ் குடும்பம் இப்போது மாதம் 4000 ரூபாய் சேமிக்கிறார்கள். ஆனால் அதைவிட முக்கியம், அவர்களின் பாண்ட் ஸ்ட்ராங் ஆகியிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க.
மாதம் 4000 ரூபாய சேமிப்பது சாத்தியம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் உங்கள் ஸ்டோரியை ஷேர் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.